அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் 1058. இறப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண் மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. உதவி கேட்பவர்கள் யாருமே இல்லை என்றால் இந்த உலகம், பெரிய குளிர்ந்த இந்த உலகமானது மரத்தால் செய்யப்பட்ட பொம்மைகள் இங்கும் அங்கும் சென்று வருவதை போன்று இருக்கும். If there is no one to seek help, then this cool big world will be filled with puppets. இதற்கு என்னுடைய துழிப்பா, உதவி கேட்பவன் இல்லையாயின் குளிர்ந்த இப்பேருலகம் பொம்மைகளால் நிறைந்தது போலிருக்கும். அப்ப இந்த அதிகாரத்துல உதவி கேட்பது, பிச்சை எடுப்பது முக்கியம், அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கறத சொல்றார். ஈதல்ங்கிற அதிகாரத்துல கொடுப்பதின் சிறப்பு சொல்லிட்டார். அதுக்கு நிறைய அதிகாரம் வச்சிருக்காரு, கண்ணோட்டம்னு வச்சிருக்காரு, அதெல்லாமே அந்த இரக்க குணம் கொண்டதுதான். இந்த அதிகாரத்துல கேட்பதனுடைய சிறப்பு, கேட்பதற்கு ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா, அந்த சிறப்பை பத்தி சொல்லிட்டு வர்றாரு. அப்ப இந்த குறள் ஐயன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பெரிய குளிர்ந்த உலகம், இன்று இந்த வெப்பமயமான உலகம், ஐயன் காலத்துல 2000 வருடங்களுக்கு முன்பு அது குளிர்ந்த உலகம். அந்த குளிர்ந்த உலகத்தில் ஒருவருக்கொருவர் உதவி வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளவில்லை என்றால் இந்த உலகம் மனிதர்களால் நிறைந்திருக்காது, மர பொம்மைகளால் நிறைந்திருக்கும். அப்படின்னா என்னன்னா, மனிதர்கள் அனைவரும் மர பொம்மைகள் மாதிரி இங்கேயும் அங்கேயும் போயிட்டு நடமாடிக்கொண்டிருப்பார்கள் என்று பொருள். அப்போ அந்த உதவி கேட்பதும் உதவி செய்வதும் தான் உயிர்ப்புத்தன்மையை கொண்டிருக்கிறது அப்படின்னு ஐயன் சொல்றார். உயிருள்ளவர்களுக்கு உயிர்ப்புத்தன்மையை கொடுப்பது உதவி கேட்பதும் உதவி செய்வதும் தான். யோசிச்சு பாருங்க, கர்ணனை ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? கடையேழு வள்ளல்களை ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? சடையப்ப வள்ளலை ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? ஏன்னா அவங்கெல்லாம் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள். எம்ஜிஆருக்கும் அப்படி ஒரு பேர் உண்டு, கொடுத்து கொடுத்து சிவந்த கரம், பொன்மன செம்மல்லாம் பேர் உண்டு. என் எஸ் கிருஷ்ணன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இவங்களையெல்லாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், அவர்களிடம் சென்று பலரும் உதவி கேட்டார்கள், பிச்சை கேட்டார்கள், அதனாலதான் அவங்க கொடுக்க முடிஞ்சது. ஒருத்தருமே அவங்ககிட்ட போய் எதுவுமே கேட்கல அப்படின்னா அவங்க எதுவுமே கொடுத்துருக்க முடியாது. ஏன் கேட்காம இருக்காங்க? அவங்களுக்கு அதை கேட்க வேண்டிய நிலை இல்லாமல் இருக்கலாம், அல்லது தன்மானம் தடுத்திருக்கலாம். அப்படி கேட்காத ஒரு நிலைமை இருந்தது அவங்களுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு கொடுக்காத ஒரு நிலைமை தான் அவங்க வாழ்க்கையில இருக்கும். அப்ப அவங்களுக்கு என்ன பெருமை இந்த உலகத்தில் இருந்திருக்க முடியும்? இவங்களையெல்லாம் பேர் சொல்லி ஏன் நாம சொல்றோம்? இப்ப கூட சிவ்நாடரையும் வாரன் பஃபேயும் ஏன் நாம புகழ்ந்து பேசுறோம்? ரட்டன் டாட்டாவையும் ஏன் புகழ்ந்து பேசுறோம்? அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற அந்த குணம் இருக்கு. அந்த கொடுக்கிற குணம் உள்ளவர்களிடம் அந்த குணம் வெளிப்பட வேண்டும் என்றால் அதை கேட்கும் குணம் சிலருக்கு இருக்கணும். அந்த கேட்கும் குணம் இருக்கிறதுனாலதான் அந்த கொடுக்கிற குணம் வளர்கிறது. அப்படி யாருமே எதுவுமே போய் அவங்கள்ட்ட கேட்கலன்னா அவங்களுடைய குணம் வளர்ந்திருக்காது, அவங்களுடைய புகழ் நிறைந்திருக்காது. அப்போ உயிர்ப்புடன் மக்கள் இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாமே மரப்பொம்மைகளால் போல நடமாடிக்கொண்டிருப்பார்கள். இது பெரிய அளவுல கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து வாங்குறது. இது எல்லா நாடுகளிலும் எல்லா மக்களிடமும் ஜாதி பேதமின்றி, மத பேதமின்றி, இன பேதமின்றி, மொழி பேதமின்றி, நாடு பேதமின்றி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இந்த உலகம் உயிர்ப்புடன் இயங்குகிறது. மரப்பாவைகளால் இயங்காமல், ரோபோக்களால் இயங்காமல், உயிருள்ள மனிதர்களால் இந்த உலகம் இயங்குகிறது. இந்த உயிருள்ள மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சிலர் கேட்கிறார்கள், சிலர் கொடுக்கிறார்கள். அதைத்தான் ஐயன் இங்க வலியுறுத்தி சொல்றார். இறப்பார் இல்லாராயின் ஈன்கன்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேந்திர இயக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.